நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு பிரீமியம் வீடியோ நம்பர் நரேஷ்குமார். ஏற்கனவே உங்க கேள்விக்கு பதில் கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். உங்க பேரை படிச்சது ஞாபகம் இருக்கிறது. நரேஷ்குமார், சிந்தனையை தூண்டிவிடக்கூடிய ஒரு கேள்வி. வணக்கம் ஐயா, பாதகாதிபதி யோகியாவதும் பஞ்சமாதிபதி அவயோகியாவதும் எப்படிப்பட்ட சம்பவங்களை நிகழ்த்தும்? எப்படிப்பட்ட சம்பவங்களை நிகழ்த்தும்? இதுல நான் ரெண்டு பிரிவா பிரிச்சு சொல்றேன். சம்பவங்களை நீங்க தான் தசாபுக்திகளின் அடிப்படையில நீங்க சம்பவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாதகாதிபதி யோகி ஆவது இந்த சூழல், பாதகாதிபதி யோகி ஆவது, பஞ்சமாதிபதி அவயோகி ஆவது. உதாரணமாக கும்ப லக்னத்திற்கு 5 குடையவர், பஞ்சமாதிபதினா 5 குடையவர். இப்ப இந்த பஞ்சமாதிபதி 5 குடையவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறார்னு வச்சுக்குவோம். அப்ப அங்கே அவர் அவயோகி என்கின்ற தன்மையும் அடைகிறார். ஜாதகத்துல 6 3 6 8 12ஆம் பாவகங்கள்ல 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் பாதி 25% 50% அளவிற்கு மறைவு ஸ்தானங்கள். 6 8 இருள் பாவகங்கள். இந்த 6 8 12ஆம் இடங்கள்ல கடுமையான பாவகத்தன்மை ஆறாம் இடத்திற்கும், இரண்டாவது நிலையாக கடுமையான தன்மை 8ஆம் இடத்திற்கும் உண்டு. 3ஆம் இடம் பாதி மறைவு ஸ்தானம், அதாவது 25% மறைவு ஸ்தானம். 12ஆம் இடம் கிட்டத்தட்ட பாதி அளவிற்கு மறைவு ஸ்தானம். எல்லாவற்றிற்கும் ஒரு சதவிகித கணக்குகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளின்படி பஞ்சமாதிபதி 8இல் மறையும் பொழுது 5 குடையவர் 8இல் மறைவது என்பது இங்கே சிம்மத்திற்கும் கும்பத்திற்கும் நடக்கக்கூடியது. simmam கும்பத்தை வச்சே ரெண்டு பேருக்குமே இந்த பாதகாதிபதி பஞ்சமாதிபதி தத்துவத்தை விவரித்து விடலாம். எந்த சம்பவங்களை நடத்தும் அப்படிங்கிறத நீங்க அதனுடைய சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளை தான் வரணும். உதாரணமாக பஞ்சமாதிபதி அவயோகி ஆகிறார்னு சொல்றீங்க. 5 குடையவர் 8 குடையவர் ஆகும் பொழுது கடுமையான அவயோக அமைப்புகளை வருவார். இப்ப இந்த அவயோக அமைப்புகளை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இரு ஆதிபத்திய தத்துவங்களின் அடிப்படையில நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் 5இல் இருந்தால் கண்டிப்பாக யோகி, 8இல் இருக்கும்போது அவயோகியாகிறார். இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் எந்த வீட்டில் அதிகமாக தொடர்பு கொள்கிறதோ அந்த வீட்டின் பலன்களை செய்யும் அப்படிங்கிறது விதி. அப்ப கும்ப லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் நீச்சமாகி, 2இல் நீச்சமாகி அவர் 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். 8இல் உச்சமாகும் போது அவர் 8இலேயே இருப்பார். சரி, இந்த இடத்துல அவருடைய பாவத்துவ சுபத்துவ அமைப்பிற்கேற்ற போலத்தான் நீங்கள் சம்பவங்களை புரிந்து கொள்ள முடியும். நரேஷ்குமார் அவங்களுடைய கேள்வி, பாதகாதிபதி யோகியாவதும் பஞ்சமாதிபதி அவயோகியாவதும் எப்படிப்பட்ட சம்பவங்களை நடத்தும்? 8இல் கும்பலக்கணத்திற்கு 8இல் இருக்கிறார். 8ஆம் இடம்ன்றது அடிக்கடி நான் வந்து என்ன சொல்றேன், சுபமாக இருந்தார். 8ஆம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, எதிர்பாராத அதிர்ஷ்டம், மேலிருந்து கீழே விழுதல், பரதேசவாசம் என்று சொல்லப்படக்கூடிய வெளியிடங்களில் தேடி போய் பிழைத்தல், வெளியிடங்களில் செட்டில் ஆகுதல், இது போன்ற இடங்களை 8ஆம் இடம் குறிக்கும். அதே நேரத்தில் சூதாட்டத்தின் மூலமான எதிர்பாராத லாபம், வருமானம், பங்குச்சந்தையும் 8ஆம் இடம் தான் குறிக்கும். ஆக சம்பவங்கள் என்பதை நீங்கள் சுபத்துவ சூட்சும அமைப்புல வந்துடணும். அந்த கிரகத்துடைய பாவத்துவ சுபத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே சம்பவங்கள் எப்படிப்பட்ட நிலையில தசையில தான் நடக்கும், தசையில தான் நடக்கும். கும்பலக்கணத்திற்கு 8இல் புதன் உச்சம், கூடவே சூரியன் இருக்கிறார், நல்லது அல்ல. ஏன்னா இந்த இடத்துல கும்பலக்கணத்திற்கு 7ஆம் அதிபதியான சூரியன் லக்னாதிபதிக்கு எதிரி, ஆனால் புதனுக்கு நண்பராக இருந்தால் கூட இந்த இடத்துல அவர் மாரகாதிபதியும் பாதக அட்டமாதிபதியும் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நீங்க. ஆக இரு ஆதிபத்திய கிரகங்கள் எத்தகைய நிலையை தரும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு, சரி, இங்கே 2ஆம் இடத்தில் குரு இருந்து பார்க்கிறார், சுபத்துவமாக 8ஆம் அதிபதி ஆகிவிட்டார். அவங்க அவயோகியாக இருந்தால் கூட குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் மட்டும் இருக்கிறார்கள். பஞ்சமாதிபதி 8இல் மறைந்து சுக்கிரனோடோ குருவோடோ தொடர்புள்ள பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலேயோ சந்திர அதியோகத்திலேயோ இருக்கிறார் என்ற போது அவர் சுபத்துவமாக இருக்கிறார். 8ஆம் ஆதிபத்தியத்தின் சுப விஷயங்களை நடத்தப் போகிறார் என்று அர்த்தம். அருமையான கேள்வி நரேஷ்குமார். பட்டுன்னு அந்த கேள்வியை படிச்சவொடனே பதில் கொடுக்கணும்னு செலக்ட் பண்ணிட்டேன், புரியுதுங்களா? பஞ்சமாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்தின் பலன்களை 20-25% தான் செய்வார். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தின் பலன்களை செய்வார். தன்னுடைய சுபத்துவ பாபத்துவ அமைப்பிற்கேற்ப செய்வார். 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல தான் கும்பலக்கணத்திற்கு. ஏனென்றால் புதனுக்கு ஏகப்பட்ட பார்வைகள் இல்லை. புதனுக்கு 7ஆம் பார்வை தான். 2ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டை பார்த்தார். சில நிலைகள்ல வேற மாதிரி கூட இருக்கும். எப்படின்னா 2ல புதன் இருப்பார், 8ல குரு இருப்பார், பரிவர்த்தனை ஆவார்கள். அப்ப இருவருமே 2 8ஆம் இடங்களோடு அங்கே 8ஆம் இடத்தோடு புதன் தொடர்பு கொண்டு விடுகிறார். ஒரு பாவகாதிபதி இரு ஆதிபத்தியம் உள்ள 5 கிரகங்கள் செவ்வாய், சனி, குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் ஐவருக்குமே 2 ஆதிபத்திய நிலைகள் இருக்கின்றன. அந்த 2 ஆதிபத்திய நிலைகள்ல இந்த கிரகங்கள் எப்படி தொடர்பு கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். அப்ப அந்த தொடர்புன்றதை இப்படித்தான் நான் சொல்றேன். 2ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுது. ஏனென்றால் புதனை எடுத்துக்கிட்டோம். புதனுக்கு ஒரே ஒரு விதத்துல தொடர்புன்றது என்ன? பார்வை, பரிவர்த்தனை, இருப்பு, அங்கேயே ஆட்சி உச்சமாக இருக்கிறது. அப்ப எத்தகைய சம்பவங்களை நடத்தும்? 5ஆம் அதிபதி 8க்கு வந்துட்டார். இதையே சிம்ம லக்கணத்துக்கு எடுத்துக்கலாம். சிம்ம லக்கணம் 5ஆம் அதிபதி 8இல் போய் இருக்கிறார். இருவருமே சுபர்கள். அவர்கள் பாபத்தன்மை அடையும் பொழுது பாபமான விஷயங்கள் இருக்கும். என்ன சம்பவங்களை அவருடைய தசாபக்தி அமைப்புகளை நடத்துவாங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் என்ன நடத்துவார்கள்? பாபத்துவத்தமான அமைப்புகள், கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து.
மரணம் அது கூட உண்டு. எட்டாம் அதிபதி பாவத்துவமாகி லக்னாதிபதியும் கெட்டால் எட்டாம் அதிபதி தசையில மாரகாதிபதி தசை அட்டமாதிபதி புக்தி, மாரகாதிபதி தசை அல்லது பாதகாதிபதி தசை அஷ்டமாதிபதி புக்தி, அஷ்டமாதிபதி தசை மாரக பாதகாதிபதிகளுடைய புக்தி தசா புக்திகளில் மரணம் ஏற்படும், உறுதியாக ஏற்படும் பாவத்துவமாக இருந்தால். லக்னாதிபதி அதற்கு வந்து பலவீனமாக இருக்கணும். இளமையில மரணம் நடக்குதா அப்படின்றத பொறுத்து. சம்பவங்கள் என்பதை நீங்கள் நரேஷ்குமார் சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் என்ன சம்பவங்கள் நடக்கும் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஆதிபத்தியத்தின், ஒரு கிரகத்தின் ஒரு ஆதிபத்தியத்தின் மேல உட்கார்றார், எட்டாம் அதிபதியாக உட்கார்றார். எட்டாம் ஆதிபத்தியம் என்ன? ஐந்தாம் அஞ்சை பத்தி நம்ம பேசல. எட்டாம் ஆதிபத்தியம் என்ன? நான் இப்ப சொன்ன மாதிரி ஆறாம் இடத்துடைய அந்த அந்த நிலைகளை வேறு விதமாக பிரதிபலிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். என்ன எட்டாம் பாவகம்? கடன், நோய், வழக்கு, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து. ஆறாம் இடம் விபத்தை குறிக்கும், எட்டாம் இடம் விபத்தை குறிக்கும். ஆறாம் இடத்தால விபத்து நடந்தா அவர் படுகாயங்களோடு தப்பித்துக் கொள்வார். எட்டாம் இடத்தோடு விபத்து நடக்கும்போது அங்கே மரணம் நடக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படியே கொஞ்சம் மைல்டான சில நிலைகளை வந்து சற்று புரிந்து கொண்டாலே போதும். ஆக கேவலமான சில விஷயங்கள், தலைகுனிவு ஏற்படக்கூடிய, அந்தஸ்து பறிபோகக்கூடிய விஷயங்கள், கடன் விஷயங்கள், பரதேசத்தில் போய் வெளிநாட்டில் போயிட்டு தேவையில்லாத ஒரு இடத்துல, வெளிமாநிலத்தில் போயிட்டு கண்ணுக்கு கண்காணாத இடத்துல போயிட்டு அசிங்கப்படுத்துகிறது, இந்த மாதிரியான சம்பவங்களை பாபத்துவமான பஞ்சமாதிபதி எட்டில் இருக்கும்போது எட்டோடு தொடர்பு கொள்ளும் போது செய்வார். அவர் பஞ்சமாதிபதின்றதை விட இதுதான் இந்த நிலைமை ரெண்டு பேருக்கு பரிபூர்ணமாக ஏற்படும். கும்பலக்கணமும் சிம்ம லக்கணமும் நீங்க சொல்ற விஷயத்துல பரிபூர்ணமான விஷயம். அதே வந்து சிம்ம லக்கணத்திற்கு 5 கூடியவர் எட்டில் மறைகிறார். எட்டாம் இடத்துல அவரும் சுபராக இருக்கிறார். அங்கே அவர் சனி ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். சனி ராகு தொடர்புகள் வந்து விட்டன. ராகுவோடு மிக நெருக்கமாக பாபத்துவம் அடைந்து விட்டார். இந்த அமைப்புகள் தான் நடக்கும். நீங்க என்ன கேட்டீங்க? பஞ்சமாதிபதி அவயோகி ஆவதும், அவயோகி ஆகும்போது பாபத்துவமாக இருந்தா இந்த அமைப்பு. அதே அவயோகியாக இருந்தால் கூட எட்டில் இருக்கும்போது அவர் சுபத்துவமாக இருந்தால் வெளிநாட்டு அமைப்புகளை, வெளிநாட்டில் வந்து நிரந்தரமாக நீடித்து இருக்கக்கூடிய சுப அமைப்புகள், வெளிநாட்டில் நல்ல விதமாக பிழைத்தல், ஜாதகத்தின் மற்ற சில துணை அமைப்புகளுக்கு ஏற்ப சூதாட்டம் போன்ற பங்குச்சந்தை போன்ற விஷயங்கள்ல நல்ல விதமாக பிழைக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு அந்த பாவகம் எந்த, ஏன்னா ராசி லக்னத்திற்கு 8 2 10ன்னு வந்துடுறேன் இல்லையா? இதைத்தான் நீங்க பொதுவாக புரிந்து கொள்ளணும். இதே கும்ப லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்குமே விளக்க போனா அடுத்து பாதகாதிபதி யோகி ஆவார் எப்படின்னு கேட்கறீங்க. பாதகாதிபதி தத்துவத்தை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். பாதகாதிபதிகள் அந்த பாதக வீட்டிற்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கும்ப லக்னத்திற்கு 9 கூடியவர் பாதகாதிபதி. அவர் அந்த 9ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டில் மறைந்து 4ஆம் வீட்டில் இருக்கும்போது திக்பலம் அடைவார், சில நல்ல பலன்களை செய்வார். ஏன்னா பாதகஸ்தானத்திற்கு 8இல் மறைகிறார். அதே போல அந்த பாதகஸ்தானத்திற்கு 6இல் மறைந்து, 6ஆம் இடம் மறைந்துன்றது சுக்கிரனுக்கு கிடையாது. அப்ப அந்த 6இல் அமர்ந்து 2ஆம் இடத்தில் உச்சமாகும் போது கூட சில நிலைகளை பாதகம் செய்வார்.
கும்ப லக்கணம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் உச்சமாயிட்டார்னா கடுமையான கெடுபலன்களை செய்வார். சில நிலைகள்ல சனி பாவத்துவமாக இருக்கும்போது உத்திராட்டாதி நட்சத்திரத்துல இதா இருக்கும் போதும் புதன் பாவத்துவமாக 8ஆம் அதிபதியாக இப்போது நீங்கள் சொன்ன அமைப்புல கும்ப லக்கணம் 8ஆம் இடத்தோடு புதன் தொடர்பு கொண்டு பாவத்துவமாக இருக்கின்ற நிலைமையில 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டுனா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைவெளி இருக்க முடியாது. அவர் அங்கே புதன் நீச்சமாக இருக்கிறார்னு வச்சுக்கொள்வோம், அல்லது 3ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். 8ற்கு 8ஆம் இடம் அப்படி இப்படின்னு சில நிலைகள் இருக்கின்றன. அந்த இடத்துல 8ஆம் இடமே பாவத்துவமாக சனி 8ல இருக்கிறார்னு வச்சுக்குவோம். 8ஆம் இடமே பாவத்துவமாக இருக்கிறது. சனி 8ல் இருந்தால் ஆயுளை தவிர வேற எதுவும் கொடுக்க மாட்டார். அப்ப சனியே 8ல் இருக்கும் பொழுது சில நிலைகள்ல சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் கூட அவருடைய பாவத்துவத்திற்கேற்ப நிச்சயமாக பாதகாதிபதியாக செய்யாவிட்டாலும் பாதகாதிபதி கெடுவது நல்லது, பாதகாதிபதி அதிக சுபத்துவத்தை அடையக்கூடாது. ஆனால் பாதகஸ்தானத்திற்கு 8ல் அமரும் போது அவர் அந்த கேந்திராதிபத்திய விஷயங்களை சில சின்ன சின்ன விஷயங்களை செய்வாரே தவிர கண்டிப்பாக யோக பலன்கள் உண்டு. இதே சிம்ம லக்கணத்திற்கு 9ஆம் அதிபதியான பாதகாதிபதி செவ்வாய் அந்த வீட்டிற்கு 8ல் மறைந்து 4ஆம் இடத்துல உட்கார்வார். ஒரு கேந்திரத்திற்கு பாப கிரகம் சனி செவ்வாய் கேந்திரத்திற்கு அதிபதியாகி கேந்திரத்திலேயே இருந்தால் மிகப்பெரிய சுபத்தன்மைகளை செய்வார் எனும்போது சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதியான 9க்குடைய, இந்த பாதகாதிபதி தத்துவமே இதுதான், 9க்குடைய பாதகாதிபதி அந்த வீட்டிற்கு 8ல் மறைந்து ஒரு இயற்கை பாவர் 4ஆம் இடத்தில் அமரும்போது நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில அவர் சில நல்ல பலன்களை பாதகஸ்தானத்திற்கு மறைந்து இருக்கும்போது யோக பலன்களை செய்வார். அவருடைய யோக பலன்கள் எப்படி இருக்கும்? 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது சுபத்துவமாக இருந்தால் அந்த 4ஆம் இடத்தின் பலனையும் தன்னுடைய காரக பலன்களையும் கலந்து செய்வார். செவ்வாயின் காரகத்துவம் என்ன? 10ஆம் இடத்தை இங்க 4ஆம் இடத்துல போய் வலுத்து குருவின் பார்வை சுக்கிரனின் தொடர்பு வளர்பிறை சந்திரனின் நெருப்புன்ற போது 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது செவ்வாயின் சம்பவங்கள் என்னவாக இருக்கும்? கட்டிடம், விளையாட்டு, மருத்துவம், அதிகாரம், நெருப்பு போன்ற அமைப்புகள், இன்ஜினியரிங் போன்ற அமைப்புகள்ல அந்த நபரை ஈடுபடுத்தி பொருள் தருவார் அப்படிங்கிறதான் உண்மை. ஆக சம்பவங்களை எப்பொழுதுமே நரேஷ்குமார், சம்பவங்களை எப்போதுமே நீங்கள் இது போன்றுதான் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் அந்த நான் இப்போது சொல்வதை போன்ற சில நிலைகள், அதாவது இரு ஆதிபத்தியமுள்ள கிரகங்கள், கேந்திர ஆதிபத்தியமா பாதக ஆதிபத்தியமா எந்த மாரக ஆதிபத்தியமா 2 7 கூடியவர்களாக இருக்கிறார்களா, எந்த ஆதிபத்தியத்தோடு அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதனை அடுத்து அவர்கள் சுபத்துவமாக இருக்கிறார்களா பாவத்துவமாக இருக்கிறார்களா, இந்த சப்ஜெக்டை விட்டுறவே விட்டுறாதீங்க. மேம்போக்காக கண்களுக்கு தெரிகின்ற சில நிலைகள்ல 7ஆம் அதிபதி, மாரகாதிபதி, அந்த அதிபதி, இந்த அதிபதி என்பதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணக்கூடாது. சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் சனி ராகு கூட சேர்ந்திருக்கிறாரா, தன்னுடைய ஒளியை இழந்த நிலையில இருக்கிறாரா, பாபத்துவ அம்சத்திலையும் வந்துடணும்.
அம்சத்திலேயும் பாபர் சேர்க்கை, பாபர் வீடுகளில் இருக்கிறாரா? பாபர் வீடுகள் அங்கே அம்சத்தில் உச்ச நீச்சம்லாம் பார்க்கவே வேண்டாம். சுப வீடுகளில் இருக்கிறாரா, சுப வர்க்கம் ஏறி இருக்கிறாரா, பாப வர்க்கம் ஏறி இருக்கிறாரா என்பதை மிக தெளிவாக நவாம்சத்திலும் எடுத்துக்கொண்டு ஒரு கிரகத்தின் சுபத்துவ பாபத்துவ அமைப்பை தெளிவாக அளவிட்டுக் கொண்டு அந்த இருக்கின்ற வீட்டின் ஆதிபத்திய அமைப்பிற்கேற்றாற் போல நல்ல கெட்ட பலன்களை கிரகங்கள் செய்யும். தான் எந்த வீட்டிற்கு மறைகிறாரோ அந்த வீட்டின் பலனை வந்து அவர் சுத்தமா தராதுன்னே சொல்லப்படுது. ஆயினும் தருவதற்கு அவர்தான் விதிக்கப்பட்டவர் என்கின்ற நிலைமையில 20-25%, அதுதான் இரு ஆதிபத்திய கிரகங்களை சொல்றேன். ஆகவே எல்லா நிலைகளிலும் சில நிலைகள், எல்லா நிலைகள்லையுமே இது ஒரு நல்ல கேள்வி. பாதகாதிபதியும் பாதகத்தை செஞ்சிருவார்னு சொல்ல முடியாது. பாதக ஸ்தானத்துல சுபத்துவமா இருக்கும்போது கண்டிப்பாக பாதகத்தை செய்வார். பாதக ஸ்தானமே கெட்டு போயிருக்கின்ற நிலைமையில, பாபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில அவரே போராடி கொண்டிருப்பார். ஜாதகருக்கு பாதகத்தை செய்ய முடியாது. பாதக வீட்டிற்கு 6, 8, 12 மறையும் போது பாதகஸ்தானம் பாதக விஷயங்கள் இருக்காது. ஆனால் கெடுதல்கள் இருக்குதே அப்படின்னு சொல்லுவீங்க. அதுதான் அந்த பாபத்துவம். பாதகம் என்பது வேறு, கெடுதல் என்பது வேறு என்பதை தெளிவாக சில நிலைகள்ல புரிய வைக்கிறேன். ஐயோ அவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னா அது வந்து சாதாரண ஒரு தீமையாக இருக்கும். சாதாரண தீமையை நீங்கள் பாதகம் என்கின்ற அமைப்பில் எடுக்கக்கூடாது. பாதகம் என்ற வார்த்தை கொடும் துன்பம் என்கின்ற ஒரு மாளாத துன்பம் என்கின்ற வார்த்தையில தான் இங்கே நமக்கு சமஸ்கிருதத்துல சொல்லப்படுகிறது. தமிழ்லையும் அப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஆகவே பாதகஸ்தானத்தின் நுணுக்கங்களை சற்று புரிந்து கொள்வது, நீங்கள் நுணுக்கங்களை சற்று புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போலதான் இந்த 5ஆம் அதிபதி 8ஆம் விட, இதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுக்கும் மறைவார். ஆனால் மிதுன லக்னம் இப்போ வந்து கும்ப லக்னம் 5 குடைவர் 8இல் மறைகிறார், பாபத்துவம். 5ஆம் வீட்டு பலன்களை குறைத்தும் 8ஆம் வீட்டு பலன்களை அதிகப்படுத்தியும் செய்வது. சிம்ம லக்னமும் அப்படித்தான். இதே 5ஆம் வீட்டிற்கு இப்போ இவர் எடுத்துக்கோங்க, சுக்கிரன் எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்திற்கு 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியாவார். 12ஆம் வீடு பாதி மறைவு ஸ்தானம்னு தான் சொன்னேன். அப்ப அந்த 12ஆம் வீடு பாதி மறைவு ஸ்தானம் என்கின்ற போது 12ஆம் இடத்துல சில நல்ல பலன்களும் இருக்கின்றன. இப்போது நம்ம அடிக்கடி போகின்ற வெளிநாட்டு அமைப்புகள் 12ஆம் இடத்தால் தான் நடக்குது. ஆகவே அந்த அமைப்புகளின்படி 5ஆம் வீட்டிற்கு மிதுன லக்கணத்திற்கு 5க்கு 12 ஏற்கனவே புத்திரதோஷ அமைப்புகளை கொடுப்பார். ஏற்கனவே மிதுன லக்கணக்காரனுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாகவோ அதிகம் பெண் குழந்தைகளாகவோ இருக்கின்ற ஒரு அமைப்பு. ஏன்னா 5ஆம் பாவகாதிபதியே முழுமையான பெண் கிரகமாக இருக்கிறார் இல்லையா, அதனால இருக்கக்கூடிய அந்த அமைப்புல கூடுதலாக ஆண் வாரிசு தடையை கொடுப்பார். சுக்கிரதசையில என்ன சம்பவங்களை நடத்துவார்? தன்னுடைய காரகத்துவங்கள் 12ஆம் இடத்துடைய காரகத்துவங்கள் சுபத்துவ பாபத்துவத்திற்கேற்ப நடத்துவார். சம்பவங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனில் பாபத்துவ சுபத்துவம் இல்லாம அந்த முழுமையான சம்பவங்கள் எப்படிப்பட்ட நிலையில நடக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சு அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கவே முடியும். சம்பவங்கள்னு வந்துட்டீங்கன்னாலே நீங்க பாபத்துவ சுபத்துவத்திற்கு வந்து விட வேண்டும். சற்று மூளையை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாலே என்ன விதமான சம்பவங்கள் நடக்கும், கிரகங்களுடைய காரகத்துவம் என்ன. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் 12ஆம் இடம் என்ன? போகஸ்தானம்.
போகஸ்தானம். 5ற்கு 8இல் மறைகிறார். சரி, 12ஆம் இடம் வீரியஸ்தானம், சுகபோகஸ்தானங்கள், தன்னுடைய சுகத்திற்காக செலவு பண்ணக்கூடியது. 12இல் சுக்கிரன் நீரை போல, தண்ணீரை போல தன்னுடைய வருமானத்தை செலவு செய்யக்கூடியவர். பெண், சுக்கிரனுடைய அமைப்பு என்ன? பெண்கள், காமம் போன்ற விஷயங்கள், அந்த விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடியவர் அல்லது அந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக உள்ளவர். 12இல் சுக்கிரன் அப்படின்னாலே கொஞ்சம் வீரியம் உள்ளவர் தான் அர்த்தம். இது ஒரு பொதுவான பலன், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. 12ஆம் இடத்துல சுக்கிரன், ரிஷப லக்னம், ரிஷப லக்னம், 12இல் சுக்கிரன் இருக்கிறார். 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. தன்னுடைய 6ஆம் வீட்டை thulam வீட்டையே பார்க்கிறார். அவர் கொஞ்சம் காமத்தில் ஈடுபாடு கொண்டவராக சுக்கிர தசையில, சுக்கிர புக்திகள்ல வயதிற்கேற்றார் போல 60 வயசுல சுக்கிர தசை வருது, அப்ப அதை செய்ய முடியாது, அப்ப அதை வந்து வேறு விதமாக, ஆனாலும் அந்த அமைப்புகள் இருக்கும். ஒருவர் 20 வயதிலேயே கிட்டத்தட்ட வந்து தாம்பத்திய சுகத்தில் ஆர்வம் இல்லாமல் இருப்பதும், ஒருவர் 60 வயதில் கூட தாம்பத்திய சுகத்தை அதிகமாக விரும்புவதும் இந்த சுக்கிரனுடைய நிலையால் தான், இந்த 12ஆம் பாவகத்துடைய நிலையால் தான். 3 7 12ன்னு சொல்லிடுவேன். அப்ப மிதுன லக்கணத்திற்கு 12ஆம் இடத்திலிருந்து என்ன சம்பவங்களை நடத்துவார்? அவர் எங்கே குருவின் பார்வையில் இருக்கிறார். ரொம்ப சிக்கலான சப்ஜெக்ட் இது, சொன்னாலே தவறா புரிஞ்சுக்கிறீங்க. குருவின் பார்வையில் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் குருவின் தொடர்புகளில் இருக்கிறார். அவருடைய வயது என்னவாக இருந்தாலும் நல்ல விதமான பெண்கள், இளம் பெண்கள் போன்றவர்களை அவருக்கு அறிமுகப்படுத்துவார். அங்கே குருவின் பார்வை, குரு அந்தன கிரகம், வெள்ளை நிறத்தோட இருக்கக்கூடிய கிரகம், வெகு அழகான பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல படித்த உயர்நிலையில் இருக்கக்கூடிய பெண்களை அவருக்கு அறிமுகப்படுத்துவார். அது சுக்கிரனுடைய வேலை. சம்பவங்கள்னு வந்துட்டாலே மனசை கழட்டி வச்சுட்டு தான் ப்ரெடிக்ஷன் பார்க்கணும். செவ்வாயோட வேலை என்ன? சிகப்பு நிறம், சகோதரம், வீரம், குற்றச் செயல்கள், இது போன்ற விஷயங்களை. ராகுவுடைய வேலை என்ன? சீட்டிங், ஏமாற்றுத்தனம், சாதுரியமாக ஏமாற்றுகின்ற ஒரு கிரகம். அந்த இருக்கும் இடத்தின் அதிபதியைப் போல அப்படியே ஒரு மாதிரியாக செயல்படக்கூடிய ஒரு ராகு, நுணுக்கமான அமைப்புகள், நூதன கருவிகள் மூலமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. சனியின் அமைப்பு என்ன? நயவஞ்சகம், திருட்டு, பித்தலாட்டம், ஒரு பொய் சொல்றது, பொறாமை குணங்களை போன்ற உலகம். சந்திரனுடைய அமைப்பு என்ன? தாய் அன்பு, தாய்மை நிலை, ஒரு எல்லாவற்றையும் பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனோகாரகன், மாதாகாரகன். இப்படி எந்த கிரகம் அந்த ஆதிபத்திய வீட்டின் அமைப்பில் இருக்கிறதோ, எந்த கிரகம் அந்த ஆதிபத்திய வீட்டின் அமைப்பில் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை தொடர்பு படுத்தி இருக்கும் ஆதிபத்தியம். திரும்பி திரும்பி இதைத்தான் நான் கிளாஸாவே சொல்றேன். ஆதிபத்தியம் காரகத்துவம், ஆதிபத்தியம் காரகத்துவங்களை தரோவா புரிஞ்சுக்கிட்டு எப்போ அதுல டிராவல் பண்றீங்களா டக்கு டக்கு டக்குன்னு வயசு உடனே மிங்கிள் ஆயிடும், ஏஜ் மிங்கிள் ஆயிடும். இப்ப 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய கேள்வி, 5ஆம் அதிபதி அவயோகி ஆகிறார், 12ஆம் இடம் வந்துருது. 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு நல்ல இடம் தான். சுக்கிரன் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். சுக்கிரனின் பெண் வீட்டில் இருக்கிறார். thulam அவருக்கு ஆண் வீடு. இப்ப இந்த மீனத்தில் கிரகங்கள், mesham த்தில் கிரகங்கள் இருந்த 12 வீடு போட்டோம்ல, மேஷத்தில் கிரகங்கள்னு பொது வீடியோவாக 12 வீடு போட்டோம். அப்ப என்ன சொன்னேன்? இருக்கும் தலம் எப்படின்னு சொன்னேன் இல்லையா? டக்கு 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 டக்குன்னு வந்துடணும். இப்ப 12ஆம் வீடு 5ற்கு 8இல் மறைகிறார். அப்ப 5ஆம் வீட்டு பலன்களை அவர் செய்ய மாட்டார். ஆட்சியாக இருக்கிறார். ஆண் வாரிசை கொடுக்க போறதில்லை. இவர் பெண் கிரகம். அப்ப 12ஆம் வீட்டில் இருக்கிறவர் தாமதமான வாரிசு, முதல் வாரிசு பெண் வாரிசு, அடுத்தப்புறம் ஆண் வாரிசுக்கு வந்து நீங்க குருவின் நிலையை பார்த்துடணும். காரகனாகிய குருவின் நிலையை பார்த்துடணும். சரி, சுக்கிர தசையில என்ன சம்பவங்களை நடத்த போகிறார்? சுக்கிர தசையில தானே அந்த சம்பவங்கள். அதாவது நீங்கள் என்ன கேட்கறது, பஞ்சமாதிபதி அவயோகி ஆவதுன்னு எப்படிப்பட்ட சம்பவம்? சுக்கிர தசை சுக்கிர புக்தியில என்ன நடத்தும்? புக்திகள்ல தசாநாதனுக்கு கீழ்ப்பட்டு நடக்கக்கூடியவர். புக்திகளில் ஒரு கிரகம் தசாநாதனுக்கு கீழ்ப்பட்டு நடக்கும். சரி, செவ்வாய் தசையில சுக்கிர புக்தி நடக்கிறது. செவ்வாயின் நிலை சகோதர அமைப்புகள், சகோதர விஷயங்கள் சம்பந்தமான சில பெண் தொடர்புகளை அவர் கொடுக்க போகிறார். சகோதரி போன்ற பெண் உறவுகளை கொடுக்க போகிறார். சகோதரி போன்ற சில பெண் உறவுகள் புதிதாக வரப்போகின்றன. அவருக்கே குழந்தையாக இருந்தால் சகோதரி பிறக்கப் போகிறார். சகோதரியின் இதுல அக்காவுடைய ஆதரவில் இருக்க போகிறார். தங்கையை நன்றாக திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். இந்த ஆதிபத்தியம் காரகத்துவம் இதுலேயே தான் அப்படியே வரணும், அவருடைய நிலைமை கேட்டார் போல. சரி, அப்புறம் சனி அமைப்புகள் இருக்கிறார். சனி தாத்தா பாட்டி வயதான பெண்களை குறிக்கக்கூடியவர். சனி யாரு? வயதான பெண்கள். சுக்கிரன் குருவின் தொடர்புல இருக்கிறார். ஒரு இளமை பருவ அமைப்புல இருக்கிறார். அல்லது புதனின் தொடர்புகளே அங்கேயே இருக்கிறார். அங்கேயே புதனும் இருக்கிறார். லக்னாதிபதி புதனும் அங்கேயே இருக்கிறார். வயது வந்து ஒரு 20-25 வயசு. அவருக்கு அதிகமான பெண் தொடர்புகள், தோழியான பெண் தொடர்புகள், தோழியான பெண் தொடர்புகள் கிடைக்க போகுது. 12ல சுக்கிரன் சனியின் பார்வையில் இருக்கிறார். வேறு விதமான பெண்கள் தொடர்புகள், சம்பவங்கள் நடக்கப் போகின்றன. சனி பாவகிரகம். சனி பாவகிரகம். அங்கே அவர் குருவின் வீட்டிலிருந்து மூணாம் பார்வையாக பார்க்கிறாரா அல்லது செவ்வாயின் வீட்டிலிருந்து பார்க்கிறார்? சனி 6இல் மறைந்து 5க்குடையவர் 12ஆம் வீட்டில் இருக்கின்ற நிலைமை. பஞ்சமாதிபதி பஞ்சமத்திற்கு 8இல் மறைந்து அவயோகி ஆகிவிட்டார். 12ஆம் இடத்தின் பலன்களை செய்ய போகிறார். அவர் சுக்கிரன் என்ன சம்பவங்களை நடத்துவார்? இங்கே 6இல் இருந்து 12ஆம் வீட்டில் இருக்கின்ற சனி, 6ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி 12ஆம் வீட்டை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிர தசை நடக்கப் போகிறது. வயதான பெண்களுடைய தொடர்புகள் கிடைக்கப் போகின்றன. வயதிற்கேற்றாற் போல கிடைக்கப் போகிறது. 25 வயசு. மிச்சத்தை அப்படியே நீங்க புரிஞ்சுக்கங்க. சனியின் பார்வை பற்ற திருஷ்டி பட்ட உடனே சுக்கிரன் கெடுகிறார். கலப்பு பலன்கள் அப்படியே நடந்தே தீரும். அதுல நீங்க மாற்றமே வேண்டாம். அங்க இருக்கிற சார அமைப்புகள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார், கூடுதலாக நடக்க போகிறது. அங்கே சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கிறார், இங்கே சனி கேதுவோடு இணைந்திருக்கிறார். சுத்தம். இப்படித்தான் நீங்க சம்பவங்களை கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும்.
கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையால் சுக்கிரனை பார்க்கிறார். சனி செவ்வாய் இருவரும் பார்க்கிறார்கள். சுக்கிரனுடைய அத்தனை காரகத்துவங்களும் நல்ல காரகத்துவங்களும் பாப காரகத்துவங்களாக மாறி பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல 12ஆம் ஆதிபத்தியத்தோடு கலந்த சம்பவங்கள் நடக்க போகின்றன. பாயிண்ட் வந்துருச்சா? சுக்கிர தசையில என்ன நடக்கும்? இவ்வளவும் சுக்கிர தசையில தான் நடக்கும். சுக்கிர புக்திகள்ல நடக்கும்போது என்ன தசைன்னு பார்க்கணும். அந்த தசாநாதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இயங்கி ஒரு மினியேச்சரா ஒரு 50% 60% அளவிற்கு சுக்கிரன் வயதிற்கேற்றாற்போல சில விஷயங்களை செய்ய போகிறார். இதே சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். வெளியே தெரியாத வண்ணம் நல்ல விதமான பெண்கள் தோழிகளாக போகிறார்கள். சனி நீச்ச பெண்களை நீச்ச அமைப்புகளில் வயது மீறிய பெண்கள் வேறு விதமான ஆர்வங்களை கொடுக்கக்கூடிய அவரே வந்து ஒரு மாதிரியான, அதாவது வாழ்க்கைன்றதே சில நட்புகள் சில உறவுகள் தானே அறிமுகமாகின்ற, எதுவுமே நம்ம கையில இல்லைங்க. ஜோசியத்துல நான் எவ்வளவோ இதை பார்த்துட்டேன், எதுவுமே நம்ம கையில இல்லை. அப்ப வேறு விதமான சில அமைப்புகளை வந்து தானே கிரகங்கள் உருவாக்கும் என்பதுதான் உண்மை. நீங்க கேட்டதுனால சொல்றேன், சம்பவங்களை எப்படி புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக சொல்றேன். கேதுவோடு அங்கே இணைந்திருக்கிறார். எதையும் வளர்க்கும் கிரகமான சுக்கிரன் வேறு விதமான ஒரு வளர்ப்பு தன்மையிலான ஒரு வீடு வாகனம் வாசல் எல்லாத்தையுமே 12ஆம் இடத்துல இருக்கின்ற சுக்கிரன் கேது கொடுக்க போகிறார்கள். சூரியனோடு இணைந்திருக்கிறார். அப்ப அங்க என்ன நடக்கும்? தலைமை பண்பு, சூரியன் சுபத்துவமாகி தலைமை அமைப்புகள், தகப்பன் வழி அமைப்புகள், தந்தை ஒரு சொந்த ஊர் அமைப்புகள், பூர்வீக அமைப்புகள்ல சில நல்ல பலன்கள் நடக்கப் போகின்றன. பெண்கள் விஷயங்கள் சற்று மட்டுப்பட போகிறது. இப்படித்தான் கிரக இணைவுகள், கிரக காரகத்துவங்களை வைத்துத்தான் இந்த பஞ்சமாதிபதி அவயோகியாவது அது என்ன விதமான சம்பவங்களை நடத்தும், பாதகாதிபதி யோகி ஆகும்போது என்ன விதமான சம்பவங்கள் நடத்தும், ரெண்டையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்க. நரேஷ்குமார், ரெண்டையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் எந்த ஆதிபத்தியத்திற்கு எந்த இடத்தில் மறைந்து யோகி அவயோகி ஆகிறார்கள், ஆனதற்கு பிறகு அங்கே கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாபத்துவ தன்மைகள் என்ன, இரண்டு விதமான மூன்று விதமான கலப்புகள் நடக்கும் பொழுது அந்த கிரகம் என்ன பலன்களை செய்யும். தன்னுடைய காரகத்துவத்தை தான் ஒரு கிரகம் செய்யும், சுபத்துவ பாபத்துவ அடிப்படையில் செய்யும். 12இல் சுக்கிரன் காமத்தை கொடுக்க போகிறார், பெண்களை கொடுக்க போகிறார். சனி செவ்வாயின் பார்வை, சனி எங்கே செவ்வாயின் வீட்டில் பாபத்துவமாக இருந்து பார்க்கிறார், செவ்வாய் சனியின் வீட்டிலிருந்து பாபத்துவமாகி பார்க்கிறார். இருவரும் பரிவர்த்தனையான நிலைமையில இந்த சுக்கிரன் கெடுதலான பலன்களை பெண்களின் வழியில வேறு விதமான வழிகளை தரப்போறார். வீடு கட்ட போறார், செலவாக போகுது. வாகனம் வாங்க போறார், இந்தான இரண்டாவது நிலை வாகனம் தான் வாங்குவார், யூஸ்டு வாகனம் வாங்க போறார், அதுலேயும் செலவுகளை வைப்பார். அதுக்கடுத்து உள்ள புக்திகள்ல வந்துடணும், என்னென்ன புக்திகள் நடக்கிறது அப்படிங்கிறத வச்சு. ஆக ஒரு கிரகத்தின் பாவத்துவத்தன்மை முற்றிலும் குருவின் பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். இங்கே சந்திரன் நீச்சமாக கூட இருக்கட்டும், சந்திரன் நீச்சமாக இருந்து சுக்கிரனை பார்க்கிறார். ஒளி பொருந்திய வைகாசி சந்திரன் இதாக இருக்கலாம், அல்லது இன்னும் கூட கொஞ்சம் வந்துருங்க, thanusu ல இருக்கிறார். சந்திரன் பௌர்ணமி சந்திரன் மார்கழி இது ஆணி மூலமா வச்சுக்கோங்க, ஆணி மூலம் சூரியன் அங்கே சுக்கிரனுக்கு பக்கத்துல வந்துடுறாரு, mithunam த்தில் இருக்கிறார். இங்கே லக்னத்திலேயே சூரியன், 7ஆம் இடத்துல மூலம் நட்சத்திரத்துல இது இருக்கிறார்னு வச்சுக்குவோம், ஆணி மூலம்னு சொல்லுவோம். முழு மதியான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இன்னும் கூடுதலான நற்பலன்களை தரப்போகிறார். 12ஆம் இடத்தில் அதிகமான போகம், அரசனுக்கு நிகரான சில சம்பவங்கள், உல்லாசம், கேளிக்கை போன்ற விஷயங்களை சந்திரனுக்கு 6இல் சந்திர அதியோகத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் தரப்போகிறார். அந்த சுக்கிர தசையை அவருக்கு 12ஆம் இடத்துடைய வள்ளல் தன்மையை கொடுக்க போகிறது. 12ஆம் இடம் வள்ளல் தன்மையை கொடுக்கும். நல்லா சம்பாரிச்சு மனுஷன் நல்லா செலவு பண்ணி நல்லா ஜாலியா இருக்க போறான், எனக்கு நினைச்சதெல்லாம் கேட்டதெல்லாம் கிடைக்க போகிறது ஐயா அப்படிங்கிற ஒரு தன்மையை நிச்சயமாக அங்கே அந்த சுக்கிர தசை அவருக்கு தரும். ஆகவே நரேஷ்குமார், சம்பவங்கள் என்பது நீங்கள் ஆதிபத்திய காரகத்துவ அமைப்புகளை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள். அதை புரிஞ்சிக்கும் போது நிச்சயமாக இந்த என்ன இது துல்லியமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். வாழ்த்துக்கள். நல்ல கேள்வி கேட்டீர்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.